தையிட்டி விகாரை போராட்ட விவகாரம் 1.5 வருடத்தின் பின் ஆரம்பமாகும் விசாரணைகள். கணேமுல்ல சஞ்சீவ கொலை நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. நாடாளுமன்ற சுற்றுவட்டத்திற்கு அருகாமையில் பதற்ற நிலை. தேசபந்துவை அடுத்து நீதிமன்றத்தில் சரணடைந்த அறுவர். முன்னாள் அமைச்சர் லொகான் ரத்வத்த விடுதலை. நிராகரிக்கப்பட்ட வேட்புமனு நீதிமன்றத்தை நாடவுள்ள இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ். சீர்திருத்தங்களுக்கு அரசாங்கம் தயாரா? கேள்வி எழுப்புகிறார் ranil விக்ரமசிங்க.
ஜேர்மனியில் ஈழமுரசு இதழை தமிழர்கள் வாழும் அனைத்து மாநிலங்களிலும் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். உங்கள் இதழை பெற்றுக்கொள்ள நீங்கள் திரு கிருஷ்ணாமூர்த்தி அவர்களுடன் 0049152105907117 என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். பிரான்சில் ஈழமுரசு இதழின் விநியோகங்கள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. தமிழர் வர்த்தக நிறுவனங்களிலோ அல்லது உங்கள் நகரங்களில் உள்ள தமிழ்ச் சங்கங்களை தொடர்பு கொண்டோ ஈழமுரசு இதழை மாதந்தோறும் விரைவாக பெற்றுக்கொள்ள முடியும். அனைத்து தொடர்புகளுக்கும் 0033781808 116. தொடர்பென விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரைக்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு காவல்துறையினரால் விடுக்கப்பட்ட அச்சுறுத்தல் தொடர்பில் 1.5 வருடத்தின் பின்னர் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. தையிட்டி சட்டவிரோத விகாரையை அகற்றக் கோரி கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் 23ஆம் தேதி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் முன்னெடுக்கப்பட்டிருந்த ஜனநாயக ரீதியான போராட்டத்தின் போது பலாலி காவல்துறையினரால் அராஜகமான அடக்குமுறை பிரயோகிக்கப்பட்டு சட்டவிரோத கைது நடவடிக்கைகள் இடம்பெற்றிருந்தன. இதையடுத்து இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய காரியாலயத்தில் 8 பேரினால் காவல்துறைக்கு எதிராக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. இருப்பினும் காரணங்கள் எதுவுமின்றி இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைமை காரியாலயத்தால் குறித்த முறைப்பாட்டு கோவைகள் யாழ் பிராந்திய காரியாலயத்திலிருந்து கையேற்கப்பட்டு 1.5 ஆண்டுகளாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவால் விசாரணை எதுவும் நடைபெற்றிருக்கவில்லை. இந்த நிலையில் 1.5 ஆண்டுகள் கடந்த நிலையில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கொழும்பு காரியாலயத்தில் இன்றைய தினம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தையிட்டி விவகார செயற்பாடு குறித்து நாடாளுமன்ற வரவு செலவு திட்ட விவாதத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டியிருந்த நிலையில் இந்த விசாரணை இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பான கைது செய்யப்பட்ட 10 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் 4ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள குறித்த சந்தேக நபர்கள் ஸ்கைப் தொழில்நுட்பத்தினூடாக கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மானி முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இந்த சம்பவத்தில் மூன்றாவது சந்தேக நபராக பெயரிடப்பட்ட நீர்கொழும்பு காவல்துறையில் பணியாற்றிய காவல்துறை உத்தியோகத்தருக்கும் இந்த கொலை தொடர்பில் தேடப்படும் இசாரா செவ்வந்திக்கும் இடையில் தொடர்புகள் இருந்தமைக்கான உண்மைகள் தெரிய வந்துள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் சாட்சியங்களை முன்வைத்துள்ளனர். மூன்றாவது சந்தேக நபரின் தொலைபேசியில் 2 துப்பாக்கிகளின் புகைப்படங்கள் இருந்ததாகவும் அவற்றை அவர் நீக்கிவிட்டதாகவும் பின்னர் நடைபெற்ற விசாரணையின் போது கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகளால் அந்த புகைப்படங்கள் மீட்கப்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. புகைப்படங்களில் உள்ள துப்பாக்கிகளில் ஒன்று துப்பாக்கிச் சூட்டில் பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுவதாகவும் மற்றைய துப்பாக்கி குறித்து மேலும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் இதுவரை சுமார் 55 பேரிடம் விசாரணை நடத்தி வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளதாகவும் மேலும் 25 ஆதாரங்கள் அரச நிறுவனங்களில் இருந்து சேகரிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட அத்துருகிரிய காவல்துறையில் பணியாற்றிய அதிகாரிக்கு எதிராக நேரடி ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதுகுறித்து மேலும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றமையால் சந்தேக நபர்களின் விளக்கமறியலை நீடிக்குமாறு காவல்துறையினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். முன்வைக்கப்பட்டுள்ள உண்மைகளை பரிசீலித்த நீதவான் சந்தேக நபர்களை அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். இலங்கை நாடாளுமன்றத்துக்கு அருகாமையில் தொழில் கோரும் பட்டதாரி குழுவினருக்கும் காவல்துறைக்கும் இடையில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. நாடாளுமன்ற சுற்றுவட்டத்துக்கு அருகிலுள்ள பொல்துவ சந்தையில் இன்று வேலையற்ற பட்டதாரிகள் எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட போது இவ்வாறு பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் நாடாளுமன்ற நுழைவாயிலுக்குள் நுழைய முயன்ற போது காவல்துறையினர் அதை தடுத்த போது அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. மேலும் காவல்துறையினருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையில் தள்ளுமுள்ளு ஏற்பட்ட போது சில ஆர்ப்பாட்டக்காரர்கள் கீழே விழுந்து காயமுற்ற நிலையில் நோயாளர் காவு வண்டியில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அந்த பகுதியில் போராட்டம் நடத்தக்கூடாது என்று அண்மையில் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை அடுத்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேவேளை கடந்த 17ஆம் தேதி முதல் இன்று வரை சத்தியாகிரகம் மற்றும் போராட்டம் ஒன்றை நடத்த ஏற்பாடு செய்திருந்த போராட்டக் குழுவினருக்கு எதிராக நீதிமன்றம் அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. ஒன்றிணைந்த வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் முக்கிய உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏனைய பங்கேற்பாளர்களுக்கு இந்த அறிவிப்பு அனுப்பப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. 2023ஆம் ஆண்டு வெலிகம பெலேன பகுதியில் உள்ள விருந்தகம் ஒன்றுக்கு அருகில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் 6 சந்தேக நபர்கள் இன்று மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளனர். காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோன் உட்பட 8 பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் அண்மையில் உத்தரவிட்டிருந்தது. 2023ஆம் ஆண்டு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் கடந்த 4ஆம் தேதி வெலிகம தலைமையக பதில் காவல்துறை பரிசோதகர் உபல்குமார் நீதிமன்றில் சரணடைந்தார். பின்னர் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோன் நேற்று முன்தினம் நீதிமன்றத்தில் சரணடைந்திருந்தார். இந்நிலையில் ஏனைய 6 பேரும் நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொள்ளுப்பட்டி சந்தையில் வாகன விபத்தை ஏற்படுத்திய வழக்கிலிருந்து முன்னாள் அமைச்சர் லொகான் ரத்வத்த விடுவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் விபத்தை ஏற்படுத்திய பின்னர் சட்டத்தரணி மற்றும் அவரின் கனிஷ்ட சட்டத்தரணியை தூற்றி மரண அச்சுறுத்தல் விடுத்ததாக முன்னாள் அமைச்சர் மீது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. இந்நிலையில் இது தொடர்பான வழக்கு நேற்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு அளிக்கப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
கொத்மலை மற்றும் மஸ்கெலியா பிரதேச சபைகளுக்குரிய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை தொடர்பில் நீதிமன்றத்தை நாடவுள்ளதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். கொத்மலை மற்றும் மஸ்கெலியா பிரதேச சபைகளுக்குரிய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிர்வாக தவறு இருக்கும் என்று ஆரம்பத்தில் நினைத்தோம். காரணம் என்னவென்று வினவிய போது இதன் பின்னணியில் சூழ்ச்சிகள் ஏதும் இருக்குமோ என்கின்ற சந்தேகம் நமக்கு எழுந்துள்ளது. எனவே இது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளோம். நல்ல முடிவு கிட்டும் என்று எதிர்பார்க்கிறோம். நீதிமன்றத்தை நம்புகிறோம். இவர்கள் வழங்கியுள்ள காரணம் ஜனநாயகத்தை அவமதிக்கும் வகையில் இருக்கிறது. ஏனைய தொகுதிகளில் எமது நிலைவரம் சிறப்பாக உள்ளது. காங்கிரஸ் எப்போதும் கொடிகட்டி பறக்கும் என அவர் தெரிவித்தார். இலங்கையில் விளக்கமறியலில் வைக்கப்படும் எந்த ஒரு கைதியும் சிறைக்குள் நுழைவதற்கு முன்பாக நிர்வாணமாக்கப்பட்டு சோதனையிடப்படுவார்கள் என சட்டத்தரணி சானக அபேவிக்ரம தெரிவித்தார். 2023ஆம் ஆண்டு வெலிகம பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றுக்கு அருகாமையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்யுமாறு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் 20 நாட்கள் தலைமறைவாகியிருந்த பின்னர் தேசபந்து தென்னக்கோன் கடந்த 19ஆம் தேதி நீதிமன்றத்தில் சரணடைந்திருந்தார். அதன் பின்னர் மாத்தறை நீதவான் நீதிமன்றில் நேற்று அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் இது தொடர்பில் வழக்கறிஞர் சானக அபேவிக்ரம கருத்து தெரிவிக்கையில், இலங்கையில் விளக்கமறியலில் வைக்கப்படும் எந்தவொரு கைதியும் சிறைக்குள் நுழைவதற்கு முன்பாக நிர்வாணமாக்கப்பட்டு சோதனையிடப்படுவார்கள். அதன்படி விளக்கமறியலில் வைக்கப்பட்ட இலங்கையின் முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கும் அது நிச்சயம் நடந்திருக்கும். மற்றைய கைதிகளைப் போல குறைந்தபட்ச வசதிகள் சிறைக்குள் தேசபந்துவுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். மேலும் சீமேன் தரையில் தூங்க வேண்டியிருக்கும் என்றும் மருத்துவர்களின் பரிந்துரையின் பேரில் பாய் அல்லது மெத்தை பெற முடியும் என்றும் சானக அபேவிக்ரம மேலும் சுட்டிக்காட்டியிருந்தார். இலங்கை தன்னுடைய எதிர்காலத்தை பாதுகாக்க விரைவான பொருளாதார வளர்ச்சியையும் துணிச்சலான சீர்திருத்தங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்தார். நடப்பு விவகாரங்கள் தொடர்பாக உள்ளூர் தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இவ்வாறான விடயங்களை பகிர்ந்து கொண்டார். இதன்பொழுது பொருளாதார முன்னேற சீர்திருத்தங்கள் தேவை என்பதையும் அவர் வலியுறுத்தினார். அதே சமயம் தற்போதைய அரசாங்கம் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க தயாராக உள்ளதா என்றும் அவர் வினவியிருந்தார். இந்த பொருளாதாரம் முழுமையான சந்தை பொருளாதாரம் அல்ல. நாம் சீர்திருத்தங்களை செய்ய வேண்டும், முன்னேற பெரிய மாற்றங்களை செய்ய வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். இருப்பினும் தற்போதைய அரசாங்கம் மாற்றங்களை செய்ய தயாராக உள்ளதா என்று தனக்கு தெரியவில்லை என்றும் ranil விக்ரமசிங்க தெரிவித்தார்.